Keela Uppurani வாரீங்களா எப்படிப்பா?
Tamilakurichi எங்கிருந்தாலும்.
ஆஃப் பண்ணி போட்டாவ கப்பை ஜூம் பண்ணி வைக்கிறேன். நிறைய
Keela Uppurani-B அணியினர் எதிர்த்தாடும் Tamilakurichi அணியினர். இரு அணிகளும் மைதானத்தில் வரும்படி உங்கள் அன்புடன் அழைக்கிறோம். இது உங்களுக்கு இறுதிக்கட்ட அழைப்பு.
போயிட்டு வரியா? இன்னும் வர்றதுக்கு எப்படி லேட் ஆகும்? வெளியே அந்த பாயிண்ட் செட்டரை வச்சுட்டு போ. டக்குன்னு வந்துட்டானோன்னா நான் ஆரம்பிச்சுட்டு போட்டுட்டு இருப்போங்களா? இல்லை, கீழே இருக்கிறது பார்த்தா சொட்டு.
Keela Uppurani-B அணியினர் எங்கிருந்தாலும் மைதானத்திற்கு வரும்படி உங்கள் அன்புடன் அழைக்கிறோம். அதனை எதிர்த்தாடும் Tamilakurichi அணியினர் உடனடியாக மைதானத்திற்கு வரும்படி உங்கள் அன்புடன் அழைக்கிறோம். இது உங்களுக்கு இறுதிக்கட்ட அழைப்பு. அதனைத் தொடர்ந்து கரிசல் விசஸ் மேல ஜெர்மான்குளம். அதனைத் தொடர்ந்து JMT Melappurani 7 அதனை விசஸ் 7 கிங்ஸ் புலவன்பட்டி.
கரிசல் விசஸ் மேலச்சடமான்குளம் இரு அணிகளும் மைதானத்தில் வரும் உங்கள் அன்புடன் அழைக்கிறோம். கரிசல் விசஸ் மேலச்சடமான்குளம் இரு அணிகளும் மைதானத்தில் வரும்படி உங்கள் அன்புடன் அழைக்கிறோம். கரிசல் விசஸ் மேலச்சடமான்குளம் இரு அணிகளும் மைதானத்தில் வரும்படி உங்களை அன்புடன் அழைக்கிறோம். இது உங்களுக்கு இறுதிக்கட்ட அழைப்பு.
ஆ ஆ நல்லா போகுது. யாரு? அண்ணன். ஆ.
Keela Uppurani B team சீக்கிரமா வாங்க, தமிழகுறிச்சி அணி வந்துட்டாங்க. கரிசல் அதனை எதிர்த்தாடும் மேல சடமான்குளம் உங்களது அணியை தயார் நிலையில் வைக்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து ஜேஎம்டி மேலப்புரணி.
லாரி ஏழு கிரவுண்டு கொஞ்சம் மட்டப்படுத்தணுமாம்ல. ஏ லைட்டாக புடச்சிருக்காமல வந்து உருண்டுட்டு போல. உங்களுக்கு கிளாஸ் வித்தியாசமாக இருக்கு. இருக்கு சேர்லக்கு வா.
Keela Uppurani அணி வீரர்கள் வாரீங்களா எப்படி? நேரம் பாய்கொண்டே இருக்கிறது. Keela Uppurani அணி வீரர்கள் வாரீங்களா எப்படி? தமிழாக்குறிச்சி அணியினர் வந்துவிட்டார்கள். Keela Uppurani அணி வீரர்கள் வர வேண்டும்.
ஆ
Keela Uppurani நீங்க வந்து வாரீங்களா எப்படி? உங்களை எதிர்த்தாடு தமிழாக்குறிச்சி அணியினர் வந்து விட்டார்கள். உங்களுக்காண்டியா வெயிட்டிங்.
உப்பூரணி டீம் வரீங்களா வரலையா? உள்ளூர் டீம் எப்படி இருந்தீங்கன்னா அடுத்தவங்க எப்படி வருவாங்க? இல்ல வாரீங்களா? ஸ்கிராச் பண்ணணுமா? உப்பூரணி
எங்கே நிற்கணுமே? இல்லை இல்லை செஞ்சிடாத, வேற யாராவது செஞ்சிடும்.
Keela Uppurani அணியினர் தமிழாக்குறிச்சி அணியினர் வந்துவிட்டார்கள். உங்களுக்காண்டியா வெயிட்டிங். வாரீங்களா எப்படி?
Keela Uppurani அணியினர் எங்க இருந்தாலும் உடனடியாக மைதானத்துக்கு வரும்படி உங்கள் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இதனைத் தொடர்ந்து கரிசல் விசஸ் மேலச்சடமான்குளம். அதனைத் தொடர்ந்து JMT Melappurani Mudalaikulam.
Tamilakurichi toss win choose and court. Tamilakurichi toss win choose and court.
இதனைத் தொடர்ந்து கரிசல் விசஸ் மேலச்சடமான்குளம் தயார் நிலையில் இருக்கும்படி உங்கள் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இதற்கு அடுத்த ஆட்டம் கரிசல் மேலச்சடைமங்கலம். கேப்டன் தங்களது அணியை ஆயத்தப்படுத்திக் கொள்ளவும். இந்த ஆட்டம் முடிஞ்ச உடனே ஆடுகளத்துக்கு வந்துருங்க. லேட் ஆச்சுன்னா ஸ்கிராச் செஞ்சிருவோம் கண்டிப்பா. அதனைத் தொடர்ந்து JMT Melappurani Mudalaikulam. அதனைத் தொடர்ந்து பிள்ளைகுளம் MMK brothers. அதனைத் தொடர்ந்து Parakkumpadai Panangulam versus Theivanayapari. Brahmadesam 007 RK Puthupatti. Keela Uppurani B Uppurani B Kalungadi. அதனைத் தொடர்ந்து SRI Sri brothers Valliyur Pulavanpatti. அதனைத் தொடர்ந்து MK brothers Marugalkurichi Manjuvilai.
Tamilakurichi முதல் வெற்றி புள்ளி எடுத்த அணியின் ரைடருக்கு ரூபாய் 100 வழங்க இருக்கிறது. ஆட்டம் முடிந்தவுடன் வாங்கி செல்லவும்.
கரிசல் மேலச்சடைமான்குளம், கரிசல் மேலச்சடைமான்குளம். இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே தங்களது அணியை ஆயத்தப்படுத்தி ஆடுகளத்திற்கு கொண்டு வரவும், காலதாமதம் செய்யாது ஆடுகளத்திற்கு கொண்டு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். கேப்டன் தங்களது அணியை ஆயத்தப்படுத்திக் கொள்ளவும். கரிசல் மேலச்சடைமான்குளம்.
தேர்ட் ரைடு உப்பூரணிக்கு தேர்ட் ரைடு. தேர்ட் ரைடு தமிழகுறிச்சிக்கு தேர்ட் ரைடு.
கரிசல் மேலச்சடைமான்குளம்.
பாலமுருகன் மேடைக்கு வரவும். மிஸ்டர் பாலமுருகன். துரைநடார் சன் பாலமுருகன் மேடைக்கு வரவும்.
கரிசல் மேலச்சடைமான்குளம் கேப்டன் தங்களது அணியை ஆயத்தப்படுத்தி ஆடுகளத்திற்கு கொண்டு வரவும். காலதாமதம் செய்யாது. பாலமுருகன் கொஞ்சம் மேடைக்கு வாங்க.
கரிசல் மேலச்சடமங்கலம், கரிசல் மேலச்சடமங்கலம் கேப்டன் தங்களது அணியை ஆடுகளத்திற்கு கொண்டு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து MJD JMT Melappurani Mudalaikulam, JMT Melappurani Mudalaikulam தங்களது அணியை ஆயத்தப்படுத்திக் கொள்ளவும், காலதாமதம் செய்யாது ஆடுகளத்திற்கு கொண்டு வரவும். கேப்டன் தங்களது அணியை ஆயத்தப்படுத்திக் கொள்ளவும். 2 வெற்றி புள்ளி தமிழாக்குறிச்சி அணியினருக்கு. Time out Tamilakurichi. 4-7. Tamilakurichi 4, Keela Uppurani 7. 3 வெற்றி புள்ளிகளே வித்தியாசம். பாலமுருகன் எங்க இருந்தாலும் மேடைக்கு வரவும்.
தெரிஞ்சது தானே.
பாலமுருகன்,
அந்த ஏடிஎம்லேயே அப்படிதான் ஒன்றும் பண்ண முடியாது. ரொம்ப டைட்டு.
அஜித்குமார் மேடைக்கு வரவும். ஆசிரியர் என்ற அஜித்குமார். கரிசல் மேலச்சடைமான்குளம் கேப்டன் தங்களது அணியை ஆடுகளத்திற்கு கொண்டு வரவும்.
Tamilakurichi 4, Keela Uppurani 9. Tamilakurichi 4, Keela Uppurani 9.
Kharisal
மேலச்சடைமான்குளம் காலதாமதம் செய்யாது தங்களது அணியை ஆடுகளத்திற்கு கொண்டு வரவும். கேப்டன், உங்களுக்கு இது இறுதி அழைப்பு.
கரிசல் மேலச்சடைமான்குளம். அதனை அடுத்து JMT Melappurani Mudalakulam.
அதனைத் தொடர்ந்து பிள்ளைகுளம் MMK brothers Manitharkulam.
அதனைத் தொடர்ந்து பறக்கும்படை பானங்குளம் தெய்வநாயகப்பரி. அதனைத் தொடர்ந்து Brahmadesam 007 RK Pudupatti, Uppurani B Kalungudi. அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ பிரதர்ஸ் வள்ளியூர் புலவன்பட்டி. அதனைத் தொடர்ந்து MK brothers
Marugalkurichi Manjuvilai. Charles இப்பொழுது சார்லஸ் அவர்களுக்கு அல்பர்ட் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள். NRS ஜெண்டா மேளம் அவர்களுக்கு ஆல்பர்ட் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவித்துள்ளார்கள். பாலமுருகன் அவர்களுக்கு சின்னத்துறை அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள்.
கரிசல் மேலச்சடைமான்குளம்
நீங்க ஆடுகளத்துக்கு வரலாம். கரிசல் மேலச்சடைமான்குளம் ஆட்டம் முடிய போது. பாலமுருகன் அவர்களுக்கு சின்னத்துறை அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவித்துக் கொண்டிருக்கிறார்கள். Time out Tamilakurichi.
Uppurani 10, Tamilakurichi
இதனைத்
5.
தொடர்ந்து கரிசல் விசஸ் மேலச்சடமான்குளம் தயார் நிலையில் இருக்கும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
கரிசல் மேலச்சடமங்கலம் இங்க ஆடுகளத்துக்கு வரலாம். கேப்டன் கரிசல் மேலச்சடமங்கலம், கரிசல் மேலச்சடமங்கலம் இங்க ஆடுகளத்துக்கு வரலாம். உங்களுக்கு நிறைய வாட்டி கொடுத்துட்டோம். கரிசல் மேலச்சடமங்கலம் 14-5, 14 தான். 14-5. Keela Uppurani 14, Tamilakurichi 5. 14-5.
இதனைத் தொடர்ந்து கரிசல் விசஸ் மேலச்சடமான்குளம்
கடைசி 4 நிமிட ஆட்டம். கடைசி 4 நிமிட ஆட்டம். ரைடர் தமிழாக்குறிச்சிக்கு தேர்ட் ரைடு. கரிசல் மேலச்சடைமங்கலம். அதனைத் தொடர்ந்து ஜெயந்தி மேலப்புரணி மருதகுளம் முதலகுளம். அதனைத் தொடர்ந்து பிள்ளைகுளம் MMK brothers Manitharkulam. அதனைத் தொடர்ந்து பறக்கும்படை Panangulam Theivanayagapuri, Brahmadesam 007 RK Pudupatti, Uppurani B Kallangadi, Sri brothers Valliyur Pulavanpatti, MK brothers Marugalkurichi Manjuvilai. Captain தங்களது அணியை ஆயத்தப்படுத்திக் கொள்ளவும். காலம் தாமதம் செய்யாது அணியை ஆடுகளத்திற்கு கொண்டு வரவும்.
கடைசி 2 நிமிட ஆட்டம். கடைசி 2 நிமிட ஆட்டம். கரிசல் கரிசல் மேலச்சடமான்குளம். கரிசல் மேலச்சடமான்குளம். கரிசல் மேலச்சடமான்குளம் நீங்க ஆடுகளத்திற்கு வரலாம். கரிசல் மேலச்சடமான்குளம் மேட்ச்.